ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆருக்கு ஒரு பாடலுக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்த கமல் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் mgr நடித்து வெளிவந்த படம் நான் ஏன் பிறந்தேன். அந்த படம் எடுக்கும் சமயத்தில் Kamal Haasan dance master K Thangappan என்பவரிடம் அசிஸ்டண்டாக இருந்தார். அந்த நேரத்தில் கமல் நடனம் ஆடுவதில் வல்லவர். நான் ஏன் பிறந்தேன் படத்துக்கு டான்ஸ் மாஸ்டராக இருந்தவர் கே தங்கப்பன். ஆனால் mgr படமும் ஒரு பாடலுக்கு மட்டும் கமல் டான்ஸ் மாஸ்டராக பணியாற்றினார். அந்த பாடல் நான் ஏன் பிறந்தேன் படத்தில் இடம்பெற்ற என்னம்மா சின்ன பொண்ணு என்ற பாடல். இந்த பாடலில் எம்.ஜி.ஆரும் காஞ்சனாவும் ஆடி பாடுவது போல் அமைந்திருக்கும். இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் சங்கர் கணேஷ். ஓரளவுக்கு நல்ல பாடலாகவே வந்தது. இந்த பாடலுக்கு எம்.ஜி.ஆருக்கு நடனத்தை கமல் கற்றுக் கொடுத்தார். அதற்கேற்ப mgr ஆடினார். இந்த பாடலுக்கு பிறகு கமல் பல படங்களில் நடிக்க ஆரம்பித்து விட்டார். கே பாலச்சந்தர் இயக்கிய அரங்கேற்றம் படத்தில் முக்கியமான வேடம் கமலுக்கு கிடைத்தது. அதிலிருந்து மெல்ல மெல்ல முன்னேறி பிரபல நடிகர் என்ற அந்தஸ்துக்கு வந்துவிட்டார் கமல். கே பாலச்சந்தரும் தொடர்ந்து கமலஹாசனைத்தான் தன்னுடைய படங்களில் பயன்படுத்தி கொண்டு கதாநாயகனாகவும் நடிக்க வைத்தார். அவள் ஒரு தொடர்கதை, நிழல் நிஜமாகிறது, சொல்லத்தான் நினைக்கிறேன், மன்மத லீலை போன்ற படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து காலங்களில் முக்கிய படங்களாக அமைந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. கமல் எல்லா வகை நடனத்தையும் ஆடுவதில் மிகவும் கெட்டிக்காரர். நன்றாக டான்ஸ் ஆடியதினால்தான் கமல் பெரிய ஸ்டார் ஆகிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.